இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஹாரர் படம். எல்லா படத்துலையும் பேய் வீட்டுக்குள்ளே இருக்கும், இல்லைனா வாடகை கொடுக்காம எவன் உடம்புக்குள்ளேயாவது இருக்கும். இது அப்படி இல்லை, வீட்டுக்கு வெளியில் இருக்கும். ஆனால் வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்கள பயமுறுத்திக்கிட்டே இருக்கும். டிஃப்ரெண்ட்டான ஒரு படம். ஸ்டோரி என்னமோ ரொம்ப சிம்பிள். படம் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் ரொம்ப சிம்பிளான ஒரு படம் தான். ஆனால் எடுத்துருக்கிற விதம் ரொம்ப அருமையாக பண்ணியிருப்பாங்க. ஹாரர் அண்ட் மிஸ்ட்ரி சப்ஜெக்டான ஒரு படம். வெட்ட வெளியில் அமைதியான ஒரு சூழ்நிலையில் இருக்கிற ஒரு வீட்டை காமிக்கிறாங்க. அப்படியே ஒவ்வொரு இடமா வீட்டுக்குள்ளேயும் காமிக்கிறாங்க. இந்த வீட்டோட அமைப்பு அப்படியே ஒரு அட்டையில் செஞ்ச ஒரு பொம்மை வீட்டோட அமைப்பையே அவங்க காமிக்கிறாங்க. ஒரு அம்மா படுத்துக்கிட்டு ஃபோனில் அவங்க ஹஸ்பண்ட் இந்த வீட்டை பற்றி பேசுகிற வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. திடீர்னு பையன் ஜன்னலில் திறக்கிறான். வெளிச்சம் அம்மா முகத்தில் அடிக்குது. அம்மா பவர் கட் ஆகிடுச்சு, எலக்ட்ரிஷியன் கால் பண்ணவா இல்லை வெயிட் பண்ணவான்னு கேட்குறான். அம்மா சைலண்ட்டாக இருக்கவும் அம்மா எழுங்கன்னு சொல்லிட்டு பையன் போகிறான். அம்மாவும் சரின்னு எழுறாங்க. அவங்களுக்கு ஒரு கால் உடஞ்சிருக்கு போல். ஸ்டிக் எடுத்து வச்சுட்டு மெல்ல நடந்து பொண்ணு ரூமுக்கு போகிறாங்க. பொண்ணு படிச்சுக்கிட்டு இருக்கு. பொண்ணு பார்த்து குட் மார்னிங் சொல்லிட்டும் போகிறாங்க. வெளியில் பையன் கோழிக்கு தீனி போட்டு உள்ள நாய்க்கு தீனி போட போய் பார்க்குறான். கொஞ்சம்தான் இருக்குது. சரின்னு ஃப்ரிட்ஜில் இருந்த பழைய சோத்தை எடுத்து நாய்க்கு போடுறான். நாயும் அதை சாப்பிடுது. இவன் ஏதோ சமைக்கணும்னு கேஸை பற்ற வைப்பான் போல். தீப்பெட்டி குச்சி இல்லை. வீட்டு பரணி மேலே ஏறி அங்கே இருக்கிற ஒரு பழைய சாமானை தேடுறான். உள்ளே ஒரு லைட் இருக்குது, அதை எடுத்துக்கிறான். உள்ளே இருக்கிற ஒரு கப்பையும் எடுத்துக்கிறான். இங்கே அம்மாவும் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு கையில் மாத்திரையும் இன்னொரு கையில் போனையும் பார்க்குறாங்க. சார்ஜ் இல்லை. இங்கே பையன் முட்டையை உடைச்சி ஏதோ செஞ்சுக்கிட்டு இருக்கான். அம்மா படி இறங்கி கிச்சனுக்கு வராங்க. பொண்ணு கத்தியை எடுத்துட்டு சீஸை வெட்ட பார்க்குறா. அம்மா அதை பார்த்துட்டு அனி என்ன பண்ணுறேன்னு கேட்கவும் எனக்கு சீஸ் வேணும்னு பொண்ணு சொல்லுது. நான் கட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அம்மா அதை கட் பண்ணுறாங்க. அண்ணன் தங்கச்சிக்கு சாப்பாடு கொடுக்குறான். அம்மாவும் சாப்பிட உட்கார பார்க்குறாங்க. பிளேட் இல்லைன்னு பிளேட் எடுக்க பார்க்குறாங்க. அதுக்குள்ளே பையன் பிளேட் எடுத்துகிட்டு வந்து அம்மாவுக்கும் பிரேக்ஃபாஸ்ட் வைக்கிறான். அவன் எடுத்துட்டு அந்த கப்பில் பாலை ஊற்றுறான். அம்மாவும் அதை பார்த்துட்டு பக்கத்தில் இருக்கிற காலி சேரை பார்க்குறாங்க. அதில் அவங்க ஹஸ்பண்ட் உட்காந்து சாப்பிட்றது போல. பையன் கேட்குறான் பவர் எப்போ வரும்னு. ரொம்ப நேரம் ஆகலாம்னு அம்மா சொல்லவும் உண்மையை சொல்லுங்கம்மா அப்படின்னு பையன் சொல்கிறான். உன்னால் இன்னைக்கு வீடியோ கேம்ஸ் விளையாட முடியாது, கோவப்பட்டு ஃபோனை உடைக்க முடியாது, வேணும்னா நீ கால் பண்ணிக்கோன்னு அம்மா சொல்கிறாங்க. பையனும் அமைதியாயிடுறான். சாப்பிட்டுக்கிட்டே ஃப்ரிட்ஜில் இருந்த சாப்பாடு என்னாச்சுன்னு பையன் கேட்கவும் டோர் சாத்தியிருந்தா அது நல்லா இருக்கும், அடிக்கடி திறக்க வேணாம்னு அம்மா சொல்கிறான். அம்மா சாப்பிட்டுக்கிட்டே கேட்குறா பையன்கிட்ட, ட்ரே நான் என்ன சாப்பிட்றேன் இது என்னன்னு கேட்கவும் பையன் சொல்கிறான் இது டோரிசஸ்னு, எனக்கு பிடிக்கும் அதான் செஞ்சேன்னு பையன் சொல்லவும் அம்மா சிரிக்கிறாங்க. அதை பார்த்துட்டு பொண்ணும் பையனும் சிரிக்கிறாங்க. அம்மா அப்படியே காலியாக இருக்கிற அவர் கணவர் உட்காந்து சாப்பிட்ற சேரை பார்த்துட்டு ஃபீல் பண்ணுறா ஹஸ்பண்ட் இல்லையேன்னு. இந்த பக்கம் அவங்க வீட்டு நாய் சாப்பாட்டை வாந்தி எடுக்குது. அம்மா எழுந்து போய் அதை பார்த்துட்டு என்ன இது, இவனுக்கு சாப்பிடு என்ன கொடுத்தேன்னு கேட்குறாங்க. சாப்பாடு தான் கொடுத்தேன்னு பையன் சொல்கிறான். ஏன் நாய்க்கு இருக்கிற சாப்பாடு என்னாச்சுன்னு அம்மா கேட்கவும் நாய் சாப்பாடு நம்ம கிட்ட இல்லைன்னு பையன் சொல்கிறான். சரி இதையும் லிஸ்ட்ல ஆட் பண்ணிக்கோன்னு வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு அவனை வெளியில செயின்ல கட்டி போடுன்னு அம்மா சொல்றாங்க. சாப்பிட்டுட்டு அப்புறம் பையன் சொல்றான் ட்ரே இப்போ கட்டி போடுன்னு அம்மா சொல்லவும் சாப்பிட்றத விட்டுட்டு எழுந்து போய் நாயை கூட்டிட்டு வெளியில போய் கட்டி போடுறான். பொண்ணு அதை சுத்தம் பண்ணி குப்பை தொட்டியில போடுறா. அம்மா வந்த லெட்டர்ஸ் எல்லாம் பாக்குறா. அதுல ஒரு லெட்டரை எடுத்து பிரிச்சு பாக்குறா. அதுல ஒரு ஒயிட் மாதிரி இருக்கு. பொண்ணும் கை கழுவிட்டு தண்ணியை மூடாம போயிடுறா. அம்மாவுக்கு திடீர்னு ஏதோ விபத்து ஆகுற மாதிரி யோசிக்கிறா. உடனே பையன் அம்மாவை கூப்பிடவும் அம்மா சுயநினைவுக்கு வராங்க. அம்மா தோட்டத்தில் யாரோ உக்காந்துருக்காங்கன்னு பையன் சொல்லவும் அம்மா திரும்பி ஜன்னல் வழியா பாக்குறாங்க. அந்த லேடி தூரத்துல உடம்பெல்லாம் கவர் பண்ணிக்கிட்டு வெயில்ல உட்காந்துருக்குறாங்க. பொண்ணு அது யாருமான்னு கேட்கவும் எனக்கு தெரியாதுன்னு அம்மா சொல்றாங்க. அம்மா அது யாருன்னு ஜன்னல் வழியா பார்த்துட்டு இருக்காங்க. இவங்களை பார்க்க கொஞ்சம் பயமா இருக்குன்னு பையன் சொல்றான். ஏன் அவங்க முகத்தை மூடி இருக்காங்கன்னு பொண்ணு கேட்குது. ஒருவேளை சூரிய ஒளியிலிருந்து முகத்தை பாதுகாக்கலாமோ என்னமோன்னு அம்மா சொல்றாங்க. ஒருவேளை அவங்க செத்து போனவங்களா இருக்குமோன்னு பையன் சொல்லவும் பொண்ணு பயப்படுறா. டேய் ஏன் அவளை பயமுத்துறேன்னு அம்மா கண்டிக்கிறாங்க. அவங்க சாகல, இறந்த உடல் விரைப்பா தான் இருக்கும், நார்மலா இருக்காது, இப்படி உக்காந்து இருக்காதுன்னு அம்மா சொல்றாங்க. பையன் ஏதோ ஒரு கதையை சொல்லி மறுபடியும் பொண்ணை பயமுறுத்துறான். தயவு செஞ்சு சும்மா இருங்கன்னு அம்மா சொல்லி சத்தம் போடுறாங்க. நாம ஆம்புலன்ஸுக்கு கால் பண்ணலாம்னு பொண்ணு சொல்றா. நல்ல ஐடியான்னு சொல்லிட்டு அம்மாவும் பக்கத்துல ஜன்னல் வழியா பாக்குறா. நாய் யாரையோ பார்த்து குறைச்சிக்கிட்டு இருக்கு. சார்லி அமைதியா இரு அப்படின்னு அம்மா சொல்றாங்க. எனக்கு பயமா இருக்குன்னு சொல்லிட்டு பொண்ணு எழுந்து அம்மா கிட்ட ஓடுது. பொண்ணுக்கு ஆறுதல் சொல்லிட்டு நான் வெளியே போய் அவகிட்ட பேசுறேன்னு சொல்லிட்டு அம்மா சொல்லவும், அம்மா நீங்க ஏன் போறீங்க, உங்களுக்கு கால் ஒடியாம இருக்குன்னு பையன் சொல்லவும், நீ இங்கேயே தங்கச்சிக்கிட்டு இரு அப்படின்னு அம்மா சொல்லிட்டு வெளியே போய் நாயை கத்த வேணாம்னு சத்தம் போட்டு போறாங்க. உள்ள அண்ணன் தங்கச்சிக்கிட்ட பயப்படாம இருன்னு சொல்லிட்டு இருக்கான். அம்மா அந்த பொண்ணுகிட்ட நான் உனக்கு உதவி செய்யணுமான்னு கொஞ்சம் தூரத்துல இருந்து கேட்குறாங்க. அந்த பெண் பதில் எதுவும் சொல்லாம அமைதியா இருக்காங்க. உள்ள அண்ணன் தங்கச்சிக்கிட்ட கதை சொல்லிக்கிட்டு இருக்கான். நாய் கத்திக்கிட்டு இருக்கு. சார்லி அமைதியா இருன்னு சத்தம் போடுறா. பசங்க ஜன்னல் வழியா பாக்குறாங்க. அம்மா இன்னும் கொஞ்சம் பொண்ணு கிட்ட போய் நான் பேசுறது உனக்கு கேக்குதான்னு, நான் உதவி பண்ணத்தான் வரேன்னு சொல்லிட்டு கிட்ட போறாங்க. அவங்களுக்கு சேர் எப்படி கிடைச்சதுன்னு பொண்ணு அண்ணன்கிட்ட கேக்குது. எனக்கு தெரியாதுன்னு அவனும் சொல்லிடுறான். உட்கார்ந்து இருக்கிற இந்த பொண்ணு உன் பேர் என்னன்னு கேட்கவும் ரோமானான்னு சொல்றா. நீ யாருன்னு கேட்கவும் நான் மட்டும் தான் கேள்வி கேட்பேன், நான் உன்னை நோட் பண்ணிட்டு தான் இருந்தேன், அந்த ரிங் உன் கை விரல் இருக்கு, இது உன் வீடான்னு கேட்கவும் ஆமா என் ஹஸ்பண்ட் வாங்கினாரு, மேல் பகுதியில நான் ஃபிக்ஸ் பண்ணேன் அப்படின்னு அம்மா சொல்றாங்க. நல்லா இருக்கு, சரி நான் உனக்கு உதவி செய்ய தான் வந்தேன், நீ என்ன குழப்பாத, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு அம்மா கேட்குறாங்க. எனக்கு ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன்னு அந்த பொண்ணு சொல்லுது. சரி நல்லா தான் இருக்கு, அப்புறம் ஏன் என் இடத்துல வந்து இப்படி உட்காந்துருக்க, கிளம்புன்னு அம்மா சொல்லுது. நம்ம யார் மேலேயாவது அதிக அன்பு வச்சிருந்தா அவங்க ஒரு நாள் நம்மளை விட்டு காணாம போயிடறாங்கன்னு இந்த பொண்ணு பேசுறாங்க. அதை புரிஞ்சுக்கிட்ட அம்மா என் ஹஸ்பண்ட் திரும்பி வருவாருன்னு சீக்கிரமா வேணும், அதனால நீ கிளம்பு தயவு செஞ்சுன்னு அப்படின்னு சொல்றாங்க. உன் ஹஸ்பண்ட் திரும்பி வீட்டுக்கு வரமாட்டார்னு இந்த பொண்ணு சொல்லுது. என்ன சொல்றேன்னு இந்த அம்மா கேட்கவும் உன் கால் உடஞ்சிருக்கு, விபத்தான உன் ட்ரக் அங்கே நிற்கிது, இப்போ சொல்லு, நீ அதிர்ஷ்டசாலி தானே, ஆனால் உன் ஹஸ்பண்ட் இல்லைன்னு சொல்லவும் நீ யாரு அப்படின்னு அம்மா திருப்பி கேட்குறாங்க. பின்னாடி பொண்ணு டோர் வெளியே நின்று அம்மான்னு கூப்பிடுது. நீ உள்ள பொண்ணு பொண்ணுக்கிட்ட சொல்கிறாங்க. ரெண்டு குழந்தைங்க, அவங்க இப்போ என்ன சாப்பிட்டாங்களோ அதை அப்படியே இந்த பொண்ணு கரெக்டாக சொல்லுது. என் இடத்த விட்டு போயிலன்னா போலீஸை கூப்பிடுவேன்னு அம்மா சொல்கிறாங்க.
இந்த நாளும் ஒரு நாள் தான், நீ கூப்பிட்ட நான் வந்தேன்னு இந்த பொண்ணு சொல்லிட்டு கைகளை காமிக்கிறாங்க. கையெல்லாம் ரத்தம். அதை பார்த்துட்டு அம்மா அங்கிருந்து கிளம்பி போறாங்க பயந்தபடி. அங்கிருந்து கோழி கூண்டை பார்க்குறாங்க. கோழியெல்லாம் செத்து கிடக்கு. பார்த்துட்டு அம்மா கார் கேரேஜுக்கு போறாங்க. பையன் அம்மா போறத பார்க்குறான். அம்மா ஜீப்ல ஏறி போனுக்கு சார்ஜ் போடுறாங்க. சார்ஜ் ஏறலை. கீ போட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்றாங்க. வண்டி ஸ்டார்ட் ஆகல. அந்த பொண்ணையே பார்த்துக்கிட்டு திரும்பி ஸ்டார்ட் பண்றாங்க. ஸ்டார்ட் ஆகல. பசங்க அதை பார்க்குறாங்க. பையன் இந்த பக்கம் திரும்பி ஜன்னல் வழியா அந்த பொண்ணை பார்க்குறான். அந்த பொண்ணு அங்கேயே உட்காந்துருக்காங்க. நாய் குரைக்குது. இந்த பொண்ணு உட்காந்துக்கிட்டே கைகளை வச்சு ஏதோ பண்றாங்க. அங்க நாய்கிட்ட கையோட நிழல் மட்டும் போகுது பெருசா. நாயும் அமைதியாகுது. அம்மா காரை ஸ்டார்ட் பண்ண பார்க்குறாங்க. ஸ்டார்ட் ஆகல. சரி நான் வெளியே போய் பார்க்குறேன்னு சொல்லிட்டு பையன் வெளியே போய் பார்க்குறான். அம்மா உள்ள வந்துடுறாங்க. யார் இது, அவங்களுக்கு என்ன வேணும்னு கேட்குறான் பையன். ஒன்றும் இல்லை, அவ சாதாரண பொண்ணு தான்னு அம்மா சொல்லவும், சரி நீங்கள் ஏன் ஜீப்புக்கு போனீங்கன்னு பையன் கேட்கவும், இதை எடுக்க தான் போனேன்னு டார்ச் லைட்டை டேபிளில் வைக்கிறாங்க. ஒருவேளை இன்னைக்கு நைட் பவர் வரலன்னா தேவைப்படும்னு சொல்கிறாங்க. அம்மா தயவு செஞ்சு சொல்லுங்க அவங்க என்ன சொன்னாங்கன்னு பையன் கேட்குறான். நான் நினைக்கிறேன் அவள் ஒரு நர்ஸாக இருக்கும்னு அம்மா சொல்லவும், அவங்க நர்ஸான்னு பையன் ஆச்சரியமா கேட்கவும், ஆமாம் அவங்க நர்ஸு தான், மெடிடேஷன் பற்றி பேசுகிறாங்கன்னு சொல்லிக்கிட்டே அம்மா போய் டோர் லாக்கில் இருக்கான்னு செக் பண்ணுறாங்க. நம்ம யாரும் வெளியில் போக வேணாம்னு சொல்லிட்டு ஐஸ்கிரீம் யாருக்கு வேணும்னு கேட்கவும் பொண்ணு எனக்கு வேணும்னு சொல்லுது. அடுத்த ஷாட்டில் டேபிளில் பொண்ணு அம்மாவும் ஐஸ்கிரீம் சாப்பிட்றாங்க. பையன் ஜன்னலில் உட்காந்து வெளியே இருக்கிற அந்த பொண்ணையே கவனிச்சுக்கிட்டு இருக்கான். அம்மா உனக்கு ஐஸ்கிரீம் ஃப்ரீசரில் இருக்கு, கெட்டு போகிறதுக்குள்ளே சாப்பிடுன்னு அம்மா சொல்லிக்கிட்டே இருக்காங்க. சரி அவங்க பேர் என்னன்னு சொன்னாங்களான்னு பையன் கேட்குறான். இல்லைன்னு அம்மா சொல்லவும், ஒருவேளை அவங்க காணாம போன எப்படி கண்டுபிடிக்கிறது பையன் கேட்குறான் அம்மா கிட்ட. நம்ம கேட்குற கேள்விக்கு அவங்க ஈஸியாக பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்கன்னு அம்மா சொல்றாங்க. பையன் ஜன்னல் வழியா அந்த பொண்ணை பார்க்குறான். நம்ம அப்பாவோட கண்ணு எடுக்கலாம்னு பையன் கேட்குறான். நீ உன் ரூமுக்கு போ அப்படின்னு அம்மா சொல்றாங்க. ஏன்னு பையன் கேட்குறான். நீ உன் ரூமுக்கு போன்னு சொல்லிட்டு அவன் கொண்டு வந்த கப்பை தூக்கி போட்டு உடைக்கிறாங்க அம்மா. பையன் அமைதியா ரூமுக்கு போய் சேர் எடுத்து போட்டு ஜன்னலை பார்த்து உட்கார்றான். உடைஞ்சதெல்லாம் அம்மா கூட்டி சுத்தம் பண்றாங்க. ஜன்னல் வழியா பாக்குறாங்க. அந்த பொண்ணு அங்கேயே உட்காந்துருக்கு. இப்போ அம்மா பையன் ரூமுக்கு வராங்க. டே டோர் லாக் பண்ணிட்டு அந்த பொண்ணு வாட்ச் பண்ணிட்டு இரு, பவர் கொஞ்ச நேரத்துல வந்துரும்னு சொல்லிட்டு இருக்கும்போது பொண்ணு வந்து அம்மா கிட்ட அந்த பொண்ணு கொஞ்சம் முன்னாடி வந்து உட்காந்துருக்காங்கன்னு சொல்லுது. இதை ரெண்டு பேரும் எட்டி பாக்குறாங்க. வெளியில சேர் போட்டு உட்காந்துருந்த பொண்ணு இப்போ மரத்துக்கு பக்கம் வந்து உட்காந்துருக்காங்க. நேரங்கள் இப்படியே ஓடுது. அடுத்த ஷாட்ல பொண்ணோட நிழல் மட்டும் வளர்ந்துகிட்டே போகுது. அங்க நிறுத்தி இருக்கிற கார் கிட்ட அந்த கார் தானா பஞ்சர் ஆகுது. அம்மா கட்டை கழட்டி அடிப்பட்ட காலை பாக்குறா. பொண்ணு எழுதிட்டு இருக்கா. பையன் தூங்கிட்டான் சேர்ல உட்காந்தபடியே. எழுதுன காமிக்கிறா அம்மா கிட்ட பொண்ணு. அம்மா அதை பார்க்காமலே நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு தையலை நோண்டிக்கிட்டு இருக்கா. பாப்பா மறுபடியும் எழுதுறாங்க. அம்மா தையல் போட்ட நூலை பிடிச்சி இழுக்கிறா. தையல் பிரிஞ்சு ரத்தம் வருது. பொண்ணு மறுபடியும் எழுதுனதை காமிக்கிறா. அம்மா அதை பார்த்துட்டு கரெக்டுன்னு சொல்லிட்டு காலை பார்க்கறா. தையல் எல்லாம் கரெக்டா இருக்கு, ரத்தம் வரல. என்னடான்னு பாக்குறா. ரொம்ப நேரமா சத்தத்தையே காணோம்னு வெளியில போய் பாக்குறா. நாய் கூப்பிடுறா, நாய் வரல. நாய் சங்கிலி பாதி மண்ணுல புதைஞ்சு கிடக்குது. அதை பிடிச்சி இழுக்கிறா.
மண்ணில் புதைஞ்சு கிடக்கிற சங்கிலி வெளியே வருது. இழுக்க இழுக்க சங்கிலி மொத்தமும் வருது. கடைசியாக எண்டில் பார்க்குறா சங்கிலி கட்டாகி இருக்கிறது. இப்போ அந்த பொண்ணோட முகத்தை காமிக்கிறாங்க. பையன் டக்குன்னு முழிக்கிறான். அந்த முகத்தை அவன் கனவுல பார்க்குறான் போல. தூக்கத்திலிருந்து எழுந்து என்னாச்சுன்னு கேட்குறான். ஒன்றும் இல்லைன்னு அம்மா சொல்கிறான். சோஃபாவில் படுத்துக்கிட்டே பையனும் அம்மா ஷூவாக பார்க்குறான். மண்ணாக இருக்குது. பொண்ணு எழுதிக்கிட்டு இருக்கா. சரின்னு பையன் பால் விளையாடுறான். விளையாடாதுன்னு அம்மா சொல்கிறாங்க. சோஃபாவில் அம்மா கை வைக்கிற இடத்துல ஒரு சூரி வச்சிருக்காங்க மறைச்சி. பையன் பால் விளையாடுறத மறுபடியும் நிறுத்த சொல்கிறா அம்மா. விளையாடுறத நிறுத்திட்டு அம்மா நம்ம கார் எடுத்துட்டு போய் பக்கத்து வீட்டில் ஃபோன் பண்ணி ஹெல்ப் கேட்கலாமான்னு சொல்கிறான். எல்லாம் சரிதான், எனக்கு தான் கால் உடஞ்சி இருக்கு, ஓட்ட முடியாது அப்படின்னு அம்மா சொல்கிறான். பட் என்னால் முடியுமேன்னு பையன் சொல்கிறான். நோன்னு அம்மா சொல்கிறாங்க. ஒரு முயற்சி பண்ணி பார்க்கலாம், நான் நடந்து போய் பார்க்குறேன்னு பையன் சொல்கிறான். நீ எங்கேயும் போகக்கூடாதுன்னு அம்மா சொல்லிடுறாங்க. பையன் கடுப்பாகி அம்மா கிட்ட சண்டை போடுறான். மறுபடியும் பையன் பால் விளையாடுறான். அம்மா கையில கத்தியை எடுக்க பார்க்குறாங்க. இடையில பொண்ணு முகம் மூடி இருக்கிறதையும் காமிக்கிறாங்க. அம்மா எழுதும் போய் பாலை பிடுங்கி ஜன்னல் வெளில திறந்து வெளியே போடுறாங்க. அந்த பொண்ணு இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. பசங்க ரெண்டு பேரையும் கோபமா கண்டிக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துல சாரியும் சொல்றாங்க அம்மா. பொண்ணை கட்டி பிடிச்சு ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறாங்க. கண்ணாடியை பார்த்துக்கிட்டே கத்தி எடுத்து பொண்ணு முதுகுல குத்துறா. குத்துறத கண்ணாடியில காமிக்கிறாங்க. நிஜத்துல பார்த்தா அம்மா தலகாணியை தான் குத்திக்கிட்டு இருக்காங்க. பையன் இதெல்லாம் பார்க்கறான் பயந்து போய். அம்மா சுயநினைவுக்கு வந்து தலகாணியை கீழே போடுறாங்க. பொண்ணு கத்துற சத்தம் கேட்டு ரெண்டு பேரும் போறாங்க கிச்சனுக்கு. பொண்ணு காலில் ஏதோ குத்தி ரத்தம் வருது. கால் கழுவ கூட்டிட்டு போறாங்க பொண்ணை. போறப்ப நீ அவளை வாட்ச் பண்ணுன்னு சொல்லிட்டு போறாங்க பையன்கிட்ட. பையன் ஜன்னல் வழியா அந்த பொண்ணை பார்த்துக்கிட்டு ஒரு கம்பியை எடுத்து வெளியே போய் சார்லின்னு நாயை கூப்பிடுறான். ரூம்ல அம்மா பொண்ணுக்கு மருந்து வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க காலில். சாரிடா, நான் கப்பை உடைக்காம இருந்திருந்தா இப்படி நடந்திருக்காதுன்னு அம்மா ஃபீல் பண்ணிட்டு இருக்கவும், இது ஒரு ஆக்சிடென்ட்டுமா, உன் தப்பு எதுவும் இல்லைன்னு அப்பா இப்படி விபத்துல தான் இறந்தாருன்னு சொல்லி ஃபீல் பண்ணுது. பையன் வெளியில அந்த பொண்ணை எட்டி பார்க்குறான். உட்கார்ந்து இருக்கிறாங்க. கோழி கூண்டை பார்க்குறான். கோழியெல்லாம் செத்து கிடக்குது. உள்ள பொண்ணு அம்மா கிட்ட நம்ம இங்கே தான் இருக்கணுமான்னு கேட்குது. ஏன் என்னாச்சுன்னு அம்மா திருப்பி கேட்குறாங்க. அப்பா இருந்த வீட்டில் தான் இருந்தாரு, ஆனால் இப்போ இல்லை, அவர் நினைவுகள் இங்கே இருக்குன்னு பொண்ணு சொல்லவும் எனக்கு தெரியலமான்னு அம்மா சொல்லிடுறாங்க. வெளியில பையன் அந்த பொண்ணையே பார்த்துக்கிட்டு ஓடி போய் கார் கரேஜ் கிட்ட ஒளிஞ்சிக்கிறான். இவன் ஓடுறத அந்த பொண்ணும் பார்க்குறாங்க. பையன் மெல்ல ஜீப்பில் ஏறி காரை ஸ்டார்ட் பண்ணி பார்க்குறான். ஸ்டார்ட் ஆகலை. வெளியில அந்த பொண்ணு எட்டி பார்க்குறான். உட்கார்ந்து இருந்த அந்த பொண்ணு காணாம போகிறதையும் பார்க்குறான். பின்னாடி சத்தம் கேட்டு ஜீப்பில் இருந்து இறங்கி ஜன்னல் வெளியே எட்டி பார்க்குறான். வெளியே ஆக்சிடென்ட் ஆன கார் மூடி இருக்குது. அது மேலே அந்த பொண்ணோட நிழல் மட்டும் நகர்ந்து வருது. காற்று அடிச்சு மூடி இருக்கிற கார் நல்லா தெரியுது. அதை பார்த்துட்டு பயந்து போறான் பையன். டக்குன்னு பக்கத்துல இருக்கிற பெட்டி கீழே விழுது. பயந்து போன பையன் பின்னாடி போய் திரும்பி பார்க்குறான். கண்ணாடியில பொண்ணோட உருவம் தெரியுது. திரும்பி பார்க்கறான். கதவு திறந்து கிடக்குது. கதவு கிட்ட போய் நிற்கிறான். பேயோட நிழல் வருது. இவனும் கதவு கிட்ட போய் கம்பியால பேய அடிக்கிறான். கண்ணாடி உடையுது. அம்மா கோவப்பட்டு சத்தம் போடுறாங்க. அந்த பெண் இதெல்லாம் பார்த்துட்டு உக்காந்துட்டு இருக்கு. வீட்டுக்குள்ள வந்து எத்தனை முறை சொல்லியிருக்கேன் வீட்டை விட்டு வெளியே போகாதுன்னு அம்மா திட்டுறாங்க பையனை. எல்லாம் கரெக்டாக தான் இருக்கு, ஜீப் ஸ்டார்ட் ஆகலை, அது உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், அந்த பொண்ணுகிட்ட பேசியிருக்கீங்க, யார் அந்த லேடி, என்ன பேசுனீங்க, நாயை காணோம்னு பையன் அம்மா கிட்ட சத்தம் போடுறான். நான் உங்களை பாதுகாக்கத்தான் இதெல்லாம் பண்றேன்னு அம்மாவும் சொல்றாங்க. பையன் இதை புரிஞ்சுக்காம திரும்பவும் சத்தம் போடுறான். அம்மா கோவத்துல டேபிள்ல இருக்கிற பொருளை எடுத்து பையன் மேல வீசுறாங்க. பையன் நான் இனி இங்க இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு கிளம்புறான். அம்மா அவனை கூப்பிட்டுக்கிட்டே இருக்கவும் இவன் ரூம் டோரை சாத்திட்டு உள்ள இருக்கிற டோரை பாக்குறான். அதுல ஒரு லாக்கர் இருக்கு. பொண்ணு ஜன்னல் வழியா பாக்குறா. அந்த பொண்ணு உட்காந்துருக்கா. பையன் டேபிள்ல கீயை தேடுறான். அம்மா பக்கத்துல இருக்கிற ஹாலுக்கு போகும்போது கால் இடறி கீழே விழுறாங்க. சத்தம் கேட்டு பொண்ணு போறா. வெளியில உட்காந்துருந்த லேடி இப்போ கொஞ்சம் வீட்டுக்கு முன்னாடி வந்து உட்காந்துருக்குறாங்க. கீயை கண்டுபிடிச்சு லாக்கரை திறந்து புல்லட் இருக்கான்னு பாக்குறான். இல்ல. சரின்னு கன்னை எடுத்துட்டு உள்ள இருக்கான்னு பாக்குறான். புல்லட் இருக்கு. அம்மா எழுந்து இன்னொரு கதவு வழியா உள்ள வராங்க. கூப்பிட கூப்பிட நிக்காம கன்னை எடுத்துட்டு வெளியே போய் டோரை சாத்திட்டு லாக்கை உடைச்சி ஆல் டோரையும் லாக் பண்ணிடுறான். பாப்பா கிட்ட நீ வெளியே வராத, அப்பா எனக்கு கன்னு எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்கன்னு அம்மாவை வெளியே விடாதன்னு சொல்லிட்டு போறான். அம்மா கதவை திறக்க பாக்குறாங்க. கைப்பிடி உடைஞ்சி கீழே விழுது. பையன் வெளியில கன்னை வச்சுட்டு, ஹே நீ யாரு, ஏன் இங்க வந்து உட்காந்துருக்க, எதுவும் எனக்கு தெரியாது, நான் பத்து எண்றதுக்குள்ள இங்கிருந்து போயிடு, இல்லைன்னா ஷூட் பண்ணிடுவேன்னு சொல்றான். அந்த பொண்ணு எதுவும் பேசாம உட்காந்துருக்குறாங்க. பையன் என்ன ஆரம்பிச்சிட்டான். உட்கார்ந்து இருக்கிற பொண்ணு எழுந்து போட்டுட்டு இருந்த முக்காடை விலக்கி முகத்தை காட்டுறாங்க. இவனும் கன்னை லோட் பண்றான். உள்ள அம்மா கதவை தட்டிட்டு இருக்கிறாங்க. பாப்பாவும் கதவையை பார்த்துட்டு இருக்காங்க. டேபிள்ல இவங்க வீட்டோட செட்டப் பொம்மை இருக்கு. அதே இடத்துல பையனும் நிக்கிறான். உன் அப்பா உனக்கு வேட்டையாட சொல்லி தரலையான்னு அந்த பொண்ணு கேட்குறா. இவனும் வாயை மூடுன்னு சொல்றான். பேசிட்டு இருக்கிற நேரம் அந்த அந்த பொண்ணுடைய நிழல் வீட்டை நோக்கி போகுது. உள்ள பொண்ணு மெதுவா கதவு கிட்ட வரா. வெளியில பொண்ணோட நிழல் வீட்டு சுவத்துல தொடவும் இந்த பெண் நின்றுகிட்டு இருக்கிற இடத்துல இருந்து கையை தூக்கி விரலை ஆட்டவும் வீட்டு சுவத்துல இருக்கிற ஒரு நிழல் அங்க தொங்கிட்டு இருக்கிற ஒரு பொருளை ஆட்டி விடுது. பையன் அதை பார்த்து பயந்து போறான். டக்குன்னு திரும்பி பார்க்கவும் அந்த பெண் பையன் முன்னாடி வந்து நிக்கிறாங்க. உள்ள பாப்பா கீழே விழுந்து கிடக்கிற கைப்பிடியே பாக்குறா. அம்மா அதை எடுத்து கதவை திறக்க சொல்றான். பையன் நீ என் நாயை கொன்னுட்டேன்னு கேக்குறான். நீ குழப்பத்துல இருக்கிற, உன் அம்மா உன்கிட்ட பொய் சொல்லியிருக்காங்க, எல்லாமே நேத்து ராத்திரி நீ உன் அப்பாவை இழந்தன்னு சொல்லி உன் அம்மா பொய் சொல்லியிருக்காங்க இந்த பொண்ணு சொல்றா. உள்ள பாப்பா வந்து கதவை திறக்கிறாங்க. பின்னாடி பையனும் இருக்கிறான். நீ என்ன பண்றேன்னு அம்மாவை கேட்கவும் பாப்பாவை பின்னாடி வர சொல்லிட்டு பாப்பாவும் அங்கிருந்து ஓடி போறாங்க. பையன் கன்னோட நிக்கிறான். அம்மா கன்னை கொடுன்னு கேக்குறாங்க. நீங்க சொன்னதெல்லாம் பொய் தானம்மான்னு சொல்லி கார் கண்ட்ரோல் இழந்து விபத்தானது பொய் தானேன்னு சொல்றான். அது இப்ப வேணான்னு அம்மா சொல்லவும் எனக்கு உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கணும், தயவு செஞ்சு சொல்லுங்க அப்படின்னு பையன் கேட்கறான். அப்பதான் அம்மா பிளாஷ்பேக் என்னன்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அன்னைக்கு ராத்திரி நல்லா தான் போயிட்டு இருந்தது. அருமையான டின்னர். உன் அப்பா விசித்திரமா நடந்துக்கிட்டாரு, அவர் மனசுல தப்பான எண்ணங்கள்னு சொல்லிக்கிட்டு பிளாஷ்பேக்கை காமிக்கிறாங்க. அதுல அப்பா அம்மா ரெண்டு பேரும் மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க. அப்பா சொல்றாரு, எப்பவுமே நான் சொல்றதுதான், குழந்தைங்க ஹாப்பியா இருக்காங்க, நான் ஹாப்பியா இருக்கேன் அப்படின்னு சொல்லுவோம். நான் ஹாப்பியா இல்லைன்னு அம்மா சொல்றாங்க. இந்த ஊர்ல நீ மட்டும்தான் ஹாப்பியா இல்லாம இருக்கேன்னு வீட்டுக்கு எப்போ வந்தாலும் அழுவுற, அப்செட்டாக இருக்கேன்னு ஹஸ்பண்டு சொல்கிறாரு. ஃபுல்ஃபில் நீ பண்ணணும்னு நினைக்கிற வழியில் நீ ஃபுல்ஃபில் பண்ணிக்க, என்னால் முடியாதுன்னு, உனக்காக எவ்வளவோ பண்ணியிருக்கேன்னு, உனக்காகவும் குழந்தைக்காகவும் தான் ஓடிக்கிட்டு இருக்கேன்னு, இந்த ஃபார்மில் கோழிங்களை மேய்ச்சிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி அம்மா கோவப்படுறாங்க. நீ தானே சொன்ன எனக்கு இது பிடிச்சிருக்கு, கிட்ஸை பார்த்துக்கிட்டு ஃபார்ம் ஹவுஸ் பார்த்துக்கிட்டு ஹஸ்பண்ட் பார்த்துக்கிறேன்னு ஹஸ்பண்ட் கேட்குறாரு. சொன்னேன், இப்போ எனக்கு இதெல்லாம் பிடிக்கலன்னு என்னை பற்றி என்ன நினச்சிக்கிட்டு இருக்கேன்னு அம்மா சொல்கிறாங்க. ஹஸ்பண்ட் யோசிச்சுட்டு கார் கீயை டேபிளில் வச்சுட்டு வெயிட்டரை கூப்பிட்றாரு. அம்மா கீ எடுத்துட்டு போகிறாங்க. இந்த ஃப்ளாஷ்பேக்கெல்லாம் அம்மா பசங்க கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. வெளியில நின்றுட்டு இருக்கிற பொண்ணோட நிழல் வீட்டை நோக்கி போகுது. வீட்டுக்குள்ள ஒரு பால் விழுது. பாப்பா அந்த பாலை பார்க்குறாங்க. பாலுக்கு நேராக செவுத்துல பார்த்தா அந்த பெண்ணுடைய நிழல் நிற்குது. பாப்பா அந்த பாலை எடுக்கிறாங்க. அங்கே சீன் கட்டாகி மறுபடியும் அம்மாவும் அப்பாவும் இருக்கிறத காமிக்கிறாங்க. அம்மா கார்ல உட்காந்து இருக்கிறாங்க. அப்பாவும் கார்ல ஏறி கிளம்புறாங்க. பாப்பா டேபிள் கீழே பார்க்குறாங்க. மேலே தொங்கிக்கிட்டு இருக்கிற அந்த லைட் நிழலுக்கு ஒரு கை வந்து ஆட்டி விடுது. டேபிள் இருக்கிற கண்ணாடி குடுவைய நகருது. பாப்பா இதெல்லாம் பார்க்குறா. அம்மாவும் அப்பாவும் கார் ஓட்டிட்டு போறாங்க. கொஞ்ச நேரத்துல கார் பின்னாடி ஏதோ ஒரு உருவம் நிக்கிறத பாக்குற அம்மா பார்த்துட்டே காரை ஓட்டுறா. அப்பாவும் அம்மாவை பாக்குறாங்க. திடீர்னு ஒரு உருவம் தன்னோட முகத்தை காமிக்குது. அம்மா அதை பாக்குறாங்க. எதிரில் வர வண்டியை பார்க்காம அதுல போய் மோதுறாங்க. ஆமா, நான் தான் காரை டிரைவ் பண்ணேன், அன்னைக்கு ராத்திரில நான் உன்கிட்ட பொய் சொல்லிட்டேன்னு ஃபிளாஷ்பேக்கை சொல்லி முடிக்கிறாங்க. பாப்பா இருக்கிற டோரை சாத்துது நிழல். ஆள் முழுக்க நிழல் பரவுது. பாப்பாவை பிடிக்க நிழல் வரவும் பாப்பா சத்தம் போடுறா. பையனும் அம்மாவும் எழுந்து போறாங்க. ஹாலில் ஒவ்வொரு பொருளா அந்த நிழல் தள்ளி விடுது. பாப்பாவை கூப்பிடுன்னு அம்மா பையன்கிட்ட சொல்றாங்க. செவுத்துல இருக்கிற போட்டோஸ் டோர் எல்லாத்தையும் சாத்துது. அம்மா தலகாணியில கத்தியால குத்துனாங்களே அந்த கத்தி தானா மேலே எழுது. அதுக்குள்ள பையன் வந்து ஜன்னலை சாத்திடுறான். கத்தி கீழே விழுது. கிச்சனுக்கு வந்துடுறாங்க. அம்மா எல்லாத்தையும் சாத்தி இருட்டாக்குன்னு சொல்லவும் பையனும் ஜன்னல் எல்லாத்தையும் சாத்துறான். பெண்ணோட கை பின் தொடர்ந்து வருது. இவங்க மாடிக்கு ஏறுறாங்க. வீட்டுக்கு வெளியில பெண்ணுடைய துணி வீட்டுடைய மாடிக்கு போகுது. உள்ள அம்மா மேலே ஏறிக்கிட்டு இருக்கும்போது பொண்ணுடைய காலை பிடிச்சு இழுக்குது. பையன் ஓடி போய் ஒரு போர்டை எடுத்துட்டு ஜன்னலை மூடுறான். உள்ள மூணு பேரும் பயந்து போய் இருக்கிறாங்க. ஒவ்வொரு பொருளா ஆடுது. தூரத்துல ஏதோ ஒரு உருவம் நிக்கிற மாதிரி தெரியவும் பையன் டார்ச் அடிச்சு பார்க்கறான். உடனே பெண்ணோட உருவம் மறையுது. டார்ச் அம்மாவுக்கு பின்னாடி திருப்பவும் அந்த பெண் பின்னாடி நிக்கிறாங்க. டார்ச்சை தட்டி விடுறாங்க. கீழே விழுந்து பிளிங்க் ஆகுது டார்ச். பையன் பாப்பாவை கூட்டிகிட்டு போறான். அம்மா ஹாக்கி ஸ்டிக்கை எடுத்து அந்த பொண்ணை அடிக்கிறாங்க. ஆனா முடியல. பையனையும் பிடிச்சு கீழே தள்ளி விடுது. டார்ச் பாப்பா ஓடி போய் எடுத்துடுறா. அந்த பெண் பாப்பா கிட்ட வந்துகிட்டு இருக்கா. பயப்படாத நான் தான் சொல்லிக்கிட்டே அவன் முகம் அடிபட்டு பிளந்துகிட்டு இருக்கு. பையன் பெண்ணோட நிழலா பார்க்கறான். நிழல்ல அவங்க அம்மா தெரியுறாங்க. அதாவது பெண்ணுடைய உருவம், பட் நிழல்ல வந்து அவங்க அம்மாவுடைய நிழ உருவம் தெரியுது. நிழல்ல அம்மா துடிச்சுக்கிட்டு இருக்காங்க. நான் உன்னை காயப்படுத்த மாட்டேன், உன்னை வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு பாப்பா கிட்ட போகுது. ரெண்டு பேரும் மறைஞ்சு போறாங்க. பையனும் சுய நினைவுக்கு வரான். அம்மா எழுந்து வந்துடுறாங்க. ரெண்டு பேரும் கீழே இறங்கி பாப்பாவை தேடுறாங்க. அம்மா பையனை கீழே இருக்க சொல்லிட்டு அவங்க மட்டும் தேட போறேன்னு சொல்றாங்க. பையன் வச்சு அந்த டார்ச் லைட்டை அம்மா கிட்ட கொடுத்துட்றான். பக்கத்து ரூம்ல இருக்கிற ஒரு கண்ணாடியில ஒரு வழி மாதிரி தெரியுது. கண்ணாடிக்குள்ள போறாங்க. அந்த கண்ணாடி வேற ஒரு டைமென்ஷனுக்கு கூட்டிட்டு போகுது. அங்க இறந்து போன ஹஸ்பண்டை கட்டில படுத்துக்கிட்டு இருக்கிறாரு. எனக்கு ஒரு நல்ல கனவு வந்துச்சு. அதுல வீட்டை நாம கட்டி முடிச்சிட்டோம், பூச்செடியெல்லாம் வச்சு வீடு ரொம்ப அழகா இருக்குதுன்னு, பசங்களும் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்கன்னு சொல்றாரு.
அம்மா அதை கேட்டுக்கிட்டே வந்து ஹஸ்பண்ட் பக்கம் கட்டில்ல படுக்கிறா. கொஞ்ச நேரம் கழிச்சு அவர் கையில் இருக்கிற டேட்டோவை பார்க்குறா. அது தலைகீழாக இருக்குது. அதாவது லெஃப்ட் டு ரைட் பார்த்துட்டு செவுத்துல பார்க்குறா. பெயிண்டிங் எல்லாமே பார்க்குறா. எல்லாமே மாறி இருக்கு. அம்மா எழுந்து போகவும் ஹஸ்பண்ட் ஏன் எழுந்து போறேன்னு கேட்டுக்கிட்டே துணியை எடுத்து அம்மா தலையில மூடி கொல்ல பார்க்குறாங்க. சடனாக பார்த்தா அங்கே சேர்ல முக்காடு போட்டு உட்காந்து இருக்குது அம்மா. ஸ்டிக் உணிக்கிட்டு இந்த பொண்ணுகிட்ட பேச வர்றதும் அம்மா தான். பழைய நினைவு அப்படியே திரும்பி நடக்குது. கிளைமேக்ஸ் என்னன்னு நான் சத்தியமாக நான் சொல்லவே மாட்டேன். ஏன்னா கிளைமேக்ஸ் சூப்பராக இருக்கும். இந்த படமும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒன்றரை ஒன்றே முக்கால் மணி நேரம் தான் இந்த படம். கண்ணாடியில் உருவம் தெரியுது, வெளிச்சத்தில் நிழல் மட்டும்தான் தெரியும், ஆனால் உருவம் தெரியாது. சூப்பராக பண்ணியிருப்பாங்க படம். பார்க்கவும் ஒர்த்து தான். படத்தில் பையன், பாப்பா, அம்மா, ஹஸ்பண்ட், அந்த பொண்ணு, இவங்க தான் கேரக்டர். சூப்பராக நடிச்சிருப்பாங்க. வீட்டுக்குள்ளேயே தான் கான்செப்ட். ஒரு ஹாரரான ஒரு படம். என்ன நடந்துச்சு, அதை ஏன் இவங்க யார், என்ன என்னன்னு படம் பார்த்து நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. ஒர்த்தான ஒரு படம், பார்க்கலாம். இது போல் வித்தியாசமான படங்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye bye. நான் நினைக்கிறேன் உங்களால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண முடியும்னு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?